பூந்தமல்லி மத்திய ரிசர்வ் போலீஸ் பாதுகாப்பு படை 77வது பட்டாலியன் பிரிவு சார்பில் பொங்கல் விழா. பூந்தமல்லி கரையான்சாவடியில் உள்ள மத்திய ரிசர்வ் போலீஸ் பாதுகாப்பு படை 77வது பட்டாலியன் பிரிவு சார்பில் பாரம்பரிய உற்சாகத்துடன் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பூந்தமல்லியை அடுத்த கரையான்சாவடியில் மத்திய ரிசர்வ் போலீஸ் பாதுகாப்பு படை 77வது பட்டாலியன் பிரிவு இயங்கி வருகிறது. இங்கே தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி இந்த வளாகம் முழுவதும் கரும்பு, மாவிலை தோரணம், மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நிகழ்ச்சிக்கு வந்த அதிகாரிகளுக்கு மேளம் தாளம் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் 77வது பட்டாலியன் படைப்பிரிவு கமாண்டன்ட் பரமேந்தர் சிங் தலைமை தாங்கினார். ரிசர்வ் போலீஸ் படை டிஐஜிக்கள் விஜய், தினகரன், ஜெயபாலன், அருள்குமார், ஆவடி மாநகராட்சி பணிக்குழு தலைவர் ஆசிம் ராஜா, பூந்தமல்லி நகர்மன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ரிசர்வ் படை அதிகாரிகள், வீரர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் அனைவரும் பாரம்பரிய ஆடைகளான வேட்டி, சட்டை, சேலை அணிந்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். மேலும் தமிழர்களின் கலாச்சார பண்பாடு பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் விதமாக சிலம்பம், தப்பாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
தம்பி, தம்பி.